இறைவா வா, இறைவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா, வாழ்வு மலர்ந்திட வான்மழையனவா, வழியிருளினிலே வளர்மதியனவா, இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீ வா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா. அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதியென பயணமதை நான் தொடர. அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதியென பயணமதை நான் தொடர. இறைவா என் இறைவா, இதயம் எழுவாய் நிறைவாய் என்னிலே நிதமும் உறைவாய். எந்தன் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அணைத்திடவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடினும் என்னை பிரியா நிலை எனவே இணை பிரியா துணை எனவே. இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடினும் என்னை பிரியா நிலை எனவே இணை பிரியா துணை எனவே. இறைவா என் இறைவா இதயம் எழுவாய் நிறைவாய் எனிலே நிதமும் உறைவாய். எந்தன் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அணைத்திடவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா. வாழ்வு மலர்ந்திட வான்மழையனவா, வழியிருளினிலே வளர்மதியனவா. இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீ வா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
ஜூலை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை.
முதல் வாசகம். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, வசனங்கள் பதினான்கு முதல் பதினாறு வரை, பத்தொன்பது முதல் இருபது வரை. ஆண்டவர் கூறுவது: நான் இஸ்ராயேலை நயமாக கவர்ந்தெழுப்பேன், பாலை நிலத்துக்கு அவளை கூட்டிப் போவேன், நெஞ்சுருக அவளுடன் பேசுவேன், அவளுடைய திராட்சைத் தோட்டங்களை அவளுக்கு திரும்பக் கொடுப்பேன், ஆக்கோர் பள்ளத்தாக்கை நம்பிக்கையின் வாயிலாக மாற்றுவேன். அப்போது அவள் அங்கே தன் இளமையின் நாள்களிலும் எகிப்து நாட்டினின்று வெளியேறிய காலத்திலும் பாடியது போல் பாடுவாள். அந்நாளில் என் கணவன் என என்னை அவள் அழைப்பாள், என் பாகாலே என இனிமேல் என்னிடம் சொல்ல மாட்டாள் என்கிறார் ஆண்டவர். இஸ்ராயேல், முடிவில்லா காலத்திற்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். மாறாத அன்புடன் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். ஆண்டவராம் என்னை நீயும் அறிந்து கொள்வாய்.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள். ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகைக்கூடத் தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள். ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது பன்னிரண்டு ஆண்டுகளாய் இரத்தப் போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலாடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலமடைந்திருந்தார். இயேசு அத்தலைவர்களுடைய வீட்டுக்குச் சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, சாவில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று, உடம்பை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது நிகழ்கின்ற சாவு. இன்னொன்று, உடம்பில் உயிர் இருக்கின்ற பொழுதே வாழ்க்கையின் பாரத்தால் நம்மில் நிகழ்கின்ற இன்னொரு வகையான சாவு. இந்த இரண்டு வகையான சாவுகளை சந்தித்த இரு நபர்களை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். தொழுகைக்கூட தலைவரின் மகளான பன்னிரண்டு வயது சிறுமி சந்தித்தது முதல் வகையான சாவு. பன்னிரண்டு ஆண்டுகளாக பெரும்பாடுள்ள நோயினால் துன்பப்பட்ட பெண் இரண்டாம் வகையான சாவினால் துன்பப்பட்டாள். அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, இறந்தேன் ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன், சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று சொன்ன நம் ஆண்டவர் திருவெளிப்பாடு ஒன்று பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள் இந்த இரண்டு வகை சாவினாலும் துன்பப்படும் மனிதர்களுக்கு விடுதலை கொடுக்கின்றார் என்பது இன்றைய நற்செய்தி நமக்கு வழங்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
தனிப்பட்ட மனிதர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இனமே இப்படிப்பட்ட இரண்டாம் வகையான சாவிற்கு ஆட்பட முடியும் என்பதற்கான உதாரணம் இஸ்ரேல் மக்கள். உடலை விட்டு உயிர் பிரிவதுதான் முதல் வகை சாவுக்கான காரணம் என்றால், இறைவனை விட்டு மனிதர் பிரிவதுதான் இரண்டாம் சாவுக்கான காரணம். இவ்வாறு இறைவனை பிரிகின்ற போதுதான் வாழ்வில் நம்பிக்கையின்மை நுழைகிறது, தீமைகள் தழைத்தோங்கி தழைத்தோங்குகின்றன, வாழ்வே பாரமாக மாறிவிடுகிறது. இதுதான் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்விலும் நடந்தது. யாவே இறைவனை விட்டுவிட்டு தங்கள் மனம் போன போக்கின்படி புறதெய்வ வழிபாட்டிலும் தீச்செயல்களிலும் அவர்கள் மூழ்கினர். இறைவனுக்கும் அவரது கட்டளைகளுக்கும் பிரமாணிக்கமாக இருப்பதாக வாக்கு கொடுத்த அவர்கள் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு பிரமாணிக்கமின்மை மற்றும் துரோகம் ஆகியவற்றின் ஒட்டுமொத்த வடிவமாயினர். இந்த பிரமாணிக்கமின்மையும் துரோகமும் அவர்களுக்கும் இறைவனுக்கும் இடையேயான உறவில் மட்டுமல்ல, அவர்களுள் ஒருவர் மற்றவருக்கிடையே இடையேயான உறவிலும் அநீதியின் வடிவில் வெளிப்பட்டது. இதை ஆமோஸ் இறைவாக்கினர் கடுமையாக சாடியதை கடந்த வாரம் முழுவதும் முதல் வாசகமாக வாசிக்க கேட்டோம். இவ்வாறு சாவின் தன்மைகளான பிரமாணிக்கமின்மை, துரோகம், அநீதி ஆகியவற்றை உள்வாங்கி செத்த வாழ்க்கை வாழ்ந்த, அதாவது இரண்டாம் சாவுக்கு உட்பட்டிருந்த இஸ்ரேல் மக்களை அவர்களது சாவிலிருந்து மீட்டெடுக்கப் போவதாக ஒசேய இறைவாக்கினர் வழியாக இறைவன் முன்னறிவித்ததே இன்றைய முதல் வாசகம். இங்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது. உடல் சார்ந்த சாவிலிருந்து, அதாவது முதல் வகை சாவிலிருந்து மனிதர்களை உயிர்த்து எழச் செய்வது இயேசுவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இரண்டாம் வகை சாவிற்கு உட்பட்ட மனிதர்களை சாவிலிருந்து மீட்டெடுப்பது இயேசுவிற்கே சவாலான விஷயம். காரணம், இங்கு சாவிற்கு உட்பட்டவர்களது சம்மதம் அவருக்கு தேவைப்படுகிறது. அவர்கள் விரும்பினால்தான், அவர்கள் ஒத்துழைத்தால்தான், அவர்கள் முழு முயற்சி எடுத்தால்தான் இயேசு கூட அவர்கள் அனுபவிக்கின்ற சாவிலிருந்து அவர்களை வெளியே கொணர முடியும். இஸ்ரேல் மக்களை பொறுத்த அளவில் அதுதான் நடைபெறவில்லை. சாவின் பிடியிலிருந்தும் சாவின் தலைகளிலிருந்தும் அவர்களை வெளிக்கொணர இறைவன் எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் இஸ்ராயேல் மக்கள் தங்கள் சாவின் நிலையிலேயே நிலைத்திருந்தார்கள்.
அன்புக்குரியவர்களே, இறுதி நாளில் இயேசு நம்மை உயிர்த்தி எழச் செய்வார். உடல் சார்ந்த சாவிலிருந்து நம்மை விடுவிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே வேளையில் இரண்டாவது வகை சாவான பாவம் மற்றும் துன்ப அடிமைத்தனத்தினால் துன்புறக்கூடிய நம்மை விடுவிக்க இறைமகன் இயேசு நிச்சயமாக இன்று விரும்புகிறார். ஆனால் நாம் விரும்புகிறோமா? அதற்கான ஒத்துழைப்பை நாம் அளிக்கின்றோமா? அதற்கான முழு முயற்சியில் இறங்குகிறோமா என்பவையே நமக்கு முன்பாக இன்றைய வாசகங்கள் வைக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கின்றன. புனித அகுஸ்தீனார் இவ்வாறு சொன்னார்: உன் சம்மதம் இல்லாமல் உன்னை படைத்த இறைவன் உன் சம்மதம் இல்லாமல் உன்னை மீட்க முடியாது என்று. ஜெபம். இறைவா, எம்மை மீட்க விரும்பும் உமது முயற்சிகளுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தர அருள்தாரும். ஆமேன்.
மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வமே சுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வமே சுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். குருடர்கள் பார்க்கின்றாரே, செவிடர்கள் கேட்கின்றாரே, வாயார வாழ்த்துங்கள் துதிகளுடன். திமிர்வாதம் சுகமாகி சாத்தானின் சதி முறிந்து ஆத்துமா ரட்சிப்பு அடைந்திடுதே. மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வமே சுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். மருத்துவர்கள் கைவிட்ட தீராத வியாதியால் வேதனைகள் சுமந்த பெண் ஒருவள் இங்கே. இயேசுவின் கிருபைக்காய் ஏங்கி நின்று தேடியே தன் உதிரப்போக்கு நோயில் இருந்து சுகமடைய ஆயிரக்கணக்கில் மக்கள் கூட்டம் இருக்கையிலே பின்னே நின்று இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாள். இயேசுவின் வல்லமை வெளிப்பட்டது. உடனே இயேசு கேட்டாரே, யார் என்னை தொட்டது சுகத்திற்காய்? அந்த பெண் உடனே வந்து இயேசுவின் முன்பாக விழுந்து உம்மை தொட்டு சுகம் பெற்றேன் என்றாள். மகளே திடன்கொள், உன் விசுவாசம் ரட்சித்து காத்தது, போய் வா என்றார். மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வம் இயேசுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வம் இயேசுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். குருடர்கள் பார்க்கின்றாரே, செவிடர்கள் கேட்கின்றாரே, வாயார வாழ்த்துங்கள் துதிகளுடன். திமிர்வாதம் சுகமாகி சாத்தானின் சதி முறிந்து ஆத்துமா ரட்சிப்பு அடைந்திடுதே. மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வம் இயேசுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். தன் அன்பு மகளின் மரணத்தை போக்கவே இயேசு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் ஒருவன். ராஜாவின் மனிதன் அவன் தன் பிள்ளை சாகும் முன்னே ரட்சகர் வர வேண்டும் என்று வருந்தி கேட்டுக் கொண்டான். அந்த நேரம் ஒருவன் வந்து செய்தி சொன்னானே, உந்தன் மகள் இறந்து விட்டாள் என்று சொன்னானே. இயேசு உடனே அதை கேட்டு, பயப்படாதே என் மகனே, விசுவாசம் கொள், மகள் பிழைப்பாள் என்றார். ராஜ மனிதன் வீட்டுக்கு இயேசு வந்து சேர்ந்தாரே, பிள்ளையை உயிருடன் எழுப்பி தந்தாரே. மரணத்தை வென்றவர் இயேசுராஜனே, மக்களை கேளுங்கள், ரட்சிப்பை கூறுங்கள். மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வம் இயேசுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வம் இயேசுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். குருடர்கள் பார்க்கின்றாரே, செவிடர்கள் கேட்கின்றாரே, வாயார வாழ்த்துங்கள் துதிகளுடன். திமிர்வாதம் சுகமாகி சாத்தானின் சதி முறிந்து ஆத்துமா ரட்சிப்பு அடைந்திடுதே. மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வமே சுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள். மனமுருகி துதித்திடுவோரே கருணை தெய்வமே சுராஜன் சுகமாக்கிய கதைகள் கேளுங்கள், உண்மை பாருங்கள், காதால் கேளுங்கள்.